கடகராசிக்காரர்களுக்கு ஆனஸ்டாக சொல்லணும்னா மா பிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். பிப்ரவரிக்கு அப்புறம் நம்ம காட்டில் மழை, நம்ம காட்டில் அடிக்கிற மழை மாதிரி வேற எங்கேயும் அடிக்க போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் யாருக்கு காத்திருக்குன்னா கடகராசிக்காரர்கள் தான் காத்திருக்கிறது. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் மோல்டு பண்ணிக்க வேண்டிய தன்மையில் தான் இருக்கு. உங்களை செதுக்கிக்கிட்டே வச்சுட்டு இருப்பாரு சனி. அதனால நிறைய பாக்கியங்களை எப்படி அள்ளி கொண்டு சேர்ப்பது என்கிற தன்மைக்காக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சாமியாவது பூதமாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, கோவிலுக்கு போங்க. சும்மாவா எத்தனை கோவில் இத்தனை கோடி போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அதனால கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி ஜீவ சமாதி மாதிரியான வழிபாடு, பெருமாள் வழிபாடெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். நிறைய பேர் முடிஞ்சா திருப்பதிக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருங்க, நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. இல்லை மார்கழி மாதம் ரொம்ப கூட்டம் இல்லை, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. பெருமாள் வழிபாடு, துளசி கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வர வர மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வந்து கொடுப்பார். முடிஞ்சா உங்க வீட்டுல நீங்களே கடகராசிக்கார பெண்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த கிராம்பு இருக்குல்ல, அதை அப்படியே மாலை மாதிரி கட்டி பூ மாதிரி கட்டி ஒரு பதினோரு கிராம்பு இல்லை இருபத்தோரு கிராம்பு அதை பூ மாதிரி கட்டி மகாலட்சுமி பாதத்துல வைங்க, விரயங்கள் தடுக்கப்படும். இல்லை நீங்க ஆண்களாக இருக்கிற பட்சத்துல அப் நீங்க போகும்போது ஒரு நாலு கிராம்பு ஒரு டிஷ்யூ பேப்பர்லையோ இல்லை ஏதோ ஒரு பேப்பர்லையோ வச்சு உங்க பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டு வந்து தனம் எடுத்து அப்ப வீட்டுக்கு வந்து டஸ்ட்பின்ல போட்டுருங்க.